அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரியவர்களே, சென்ற தொடரிலே இறைவலி ஸெய்யித் முஹம்மது மௌலானா என்ற கவிதை நூலிலிருந்து ஒரு சில கன்னிகளை பாடல்களை நாம் பார்த்தோம். இதனை இயற்றியவர்கள் சங்கைக்குரிய குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அஸ் சையீத் ஹலீல் அவன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்கள். அவங்கள பற்றிய தொடரில் சொல்கிறாங்க. குலநெறி தவறா குறையில்லா குணநலமிக்க தந்தையோடு வலிகாமம் எனும் ஊர் வழியே வந்தனர் முகமது மௌலானா. முகமது மௌலானா என்ன செய்கிறாங்க, அவங்க வலிகா வலிகாமங்கிற ஊர் பக்கம் போகிறாங்க. அவங்க தந்தையார் கூட போகிறாங்க. முஸ்தபா மௌலானா அவர்களோடு நடந்து போகிறாங்க. கனிவாய் தந்தை தம்மோடு கல் பொக்கையினில் வரும்போது இனிதாய் நொத்தாரிஸ் அழைப்பை ஏற்றார் முகமது மௌலானா. அந்த கல்பொக்கைங்கிற ஒரு வெளிகாமாக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே கடந்து போகிற சமயத்தில் அங்கே ஒரு வசதியானவர், ஈமான் உடையவர், அறிஞர்களை மதிக்கக்கூடியவர். அவர் பேர் நொத்தாரிஸ். அவருடைய இயற்கை பேர் அகமது லெப்பை மரைக்காயர். ஆனால் நொத்தாரிஸ்ன்னு அவரை சொல்கிறாங்க. அவர் அகமது லப்பை மரைக்காயர், அவர்தாம் அந்த நொத்தாரிஸ். மகிழ்வோடு இருந்து கேட்டதனை மதித்தார் முகமது மௌலானா. தயவுசெய்து எங்கள் வீட்டுக்கு தாங்க வரணும், பெருமானாருடைய திருப்பேரர் எங்கள் வீட்டுக்கு தாங்க வரணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டுக்கிறார். அவர் ரொம்ப வசதியானவர் மட்டுமல்ல, அரச உத்தியோகத்தர், கவர்மெண்ட்டில் இலங்கை அரசில் அவர் ஒர்க் பண்ணுறவர். அவர் கூப்பிட்டு போய் அவங்களுக்கு விருந்தளித்து அவர்களை கண்ணியப்படுத்தி மரியாதை செய்து அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறார். நாயகமே, என் பசு ஒன்று நல்குவதில்லை கன்றெனவே, ஏயம் ஏய வரமாய் ஈன்றுவிடும் என்றார் முகமது மௌலானா. நாயகர்களே, எனக்கு பசு ஒன்று வளர்க்குறேன், நல்ல அருமையான பசு, அது கன்று ஈணுவதில்லை, கன்று போடுறதில்லை என்று அவர் தனது குறையை சொல்லவுமே அவர் சொல் சொல்கிறாங்க முகமது மௌலானா, வரமாக ஈன்று விடும், அது கன்று போட்டுருங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க என்று நல்வரம் கொடுக்குறாங்க முகமது மௌலானா. அப்போ அது மட்டும் இல்லாமல் என்ன செய்கிறாங்க, அந்த அடுத்த வருடம் ஈன்று விடின் அப்பசு ஈனும் முதற்கன்றை எடுத்தே எனக்கீந்திடுவாயோ என்றார் முகமது மௌலானா. உனக்கு பசு பண்ணு பசு கன்று ஈனும், ஆனால் அதுக்கு ஒரு ஷருத்து நிபந்தனை விதிக்கிறேன், அது ஈன்ற கன்றில் முதல் கன்றை வந்து எனக்கு நீ கொடுத்துடணும், கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லாமே இவங்களும் என்ன செய்கிறாங்க, நமக்கு தான் முதல் கன்றுன்னு சொல்கிறப்பவே பின்னால் கன்றுகள் நிறைய போடத்தானே செய்யும், அதனால் முதல் கன்றை கொடுத்துருவோம்னு சொல்லி அவர் ஒத்துக்கிறார் நொத்தாரிசுங்கிறவர். இசைந்தார். வருடம் நான்கின் பின் இறைவழி வந்தார் அவ்வூருக்கு. பசுவின் கன்றை கேட்டார்கள் பதியே முகமது மௌலானா. ஒரு நாலு வருஷம் கழிச்சு அந்த ஊர் பக்கம் கல்பொக்கை பக்கம் வந்து முகமது மௌலானா அவர்கள் போகிறாங்க. போகிறப்ப அவரை பார்த்து என்ன செஞ்சாங்க, என் கண்ணுக்குட்டியை கொடுத்துருப்பா, கண்ணுக்குட்டியை போட்டுருச்சுல்ல, என்னுடைய கன்றை கொடுத்துடு அப்படின்னு சொல்லி முகமது மௌலானா நொத்தாரிஸ்கிட்ட கேட்குறாங்க, அகமது அல்பை மரைக்கார்கிட்ட கேட்குறாங்க. அவருக்கு கொடுக்க மனசு இல்லை. எப்பவுமே அப்படித்தான், வாங்குறப்ப நல்லா இருக்கும், கொடுக்க சொன்னால் மனசு வராது. ஆனால் அது வலிமார்கள்ட்ட வந்து அந்த வேலை நடக்காது, அதுக்குண்டான பாடத்தை அடைய வேண்டியது வரும். எனவே யாரிடமும் ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, கொடுத்த வாக்கை காப்பாற்றணும். ஏன்னா கொடுத்த வாக்கை காப்பது ஈமானுடைய அடையாளம். அவர் என்ன செய்கிறார் நொத்தாரிசு, அதனை மறுத்த தன் தாயுடனே ஆவின் இரு கன்று அவைதமையும் இதமாய் தருகின்றேன் என்றார் இசைந்திலர் முகமது முகமது மௌலானா. அவர் அவர் என்ன செய்கிறாரு, நான் அந்த முதல் கன்றை நான் உங்களுக்கு கொடுக்கல, அதுக்கு பின்னால் போட்ட ரெண்டு கன்று ஆவின் இரு கன்று அதனையும் தமையும் இதமாய் தருகின்ற, அதுக்கு பின்னால் ரெண்டு கன்று இருக்குது, அதை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், அதை கொடுக்க எனக்கு மனசு வரலங்கிறார். அல்லது நீங்கள் ரெண்டு கன்று கொடுக்குறேன் அது உங்களுக்கு வாங்கிக்கலான்னு சொன்னால் இன்றையில் ஆயிரத்தி ஐநூறு இதற்கு பணமாய் தருகின்றேன், இல்லை ஆயிரத்தி ஐநூறுரூவா இதுக்கு பதிலாக நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி முகமது மௌலானாட்ட சொல்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, பிடிவாதமாக என் கன்று அகுதே என் தேவை, எதுவும் பகர வேண்டாமே என்றார் ஏகன் நல்வழியார் எழிலார் முகமது மௌலானா. அவங்க சொல்கிறாங்க, நீ என் கன்று தான் எனக்கு வேணும். முதல் என்ன வாக்கு, அதுக்கு அதுவோ அந்த பசு கன்றே ஈனாமல் இருந்தது, அது ஈன்றுருச்சு, அதை ஏன் எனக்கு முதல் கன்றை கொடுக்குறேன்னு சொன்னேன், அதை நீ ஒத்துக்கிட்ட, இப்போ நீ மறுக்கிற, ஆனால் ரெண்டு தருங்கிற ஆயிரத்தி ஐநூறுரூவா தான், அதெல்லாம் எனக்கு வேணாம், என் கண்ணு தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் என்ன செஞ்சார், பணக்காரர்ல, அவர் வேலையை காமிப்பார்ல, சினத்தோடு கன்றை மரைக்காயர் திட்டி கெட்டா தோற்றிடவே. மனத்தை அந்த கோவப்பட்டு அந்த மனுஷன் என்ன செஞ்சார், மரைக்காயர் திட்டிக்கு கண் பார்வை எட்டாத அளவுக்கு அதை ஓட்டி விட்டார். அங்கு தினங்கள் மூன்று சென்றமையால் தேடினர் முகமது மௌலானா. அங்கே மூணு தினம் அங்கே இருக்கிறாங்க. மூன்று தினமாக அந்த கன்று எங்கே போச்சுன்னு தேடுறாங்க. தேடி மற்றோர் சென்று கன்று அதனை மறைத்து பிடித்து வந்தனரே, பொற்கன்று அதனை கண்டார்கள் பொழிலார் முகமது மௌலானா. மற்றவங்க கூட இருந்தவ என்ன செஞ்சாங்க, இப்போ இறை நேசர் இவருடைய இவன் நடந்து போச்சு, இந்த கண்ணை நம்ம போய் பிடிச்சிடலான்னு சொல்லி அந்த பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அந்த உடனே மரைக்காயருக்கு கோவம் வந்துருச்சு. அவர் அவர் என்ன செஞ்சார், மரைக்காயர் தன் கன்றென்று கன்றென்று வழக்கு தொடர்ந்தார். அப்போது இருக்கும் கன்று தமதேயாம் என்றார் முகமது மௌலானா. மரைக்காயர் என்ன செஞ்சாரா, இந்த கன்று என்ன ஏன் கன்று தான் அப்படின்னு சொல்லி வழக்கு போடுறார். இப்போ முகமது மௌலானா சொல்கிறாங்க, இது ஏன் கன்று தான் சொல்கிறாங்க.
சொல்லாம அதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னு கேட்குற சமயத்தில் அவங்க சொல்கிறாங்க, என் கன்றுக்கு முக்கொம்பு இருக்கும் என்றார் மௌலானா. சொன்னவாறே இருந்தனவே தூவாய் முகமது மௌலானா. அதாவது உங்க உங்க கன்றுன்னு சொல்றீங்களே, அப்போ அதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேட்குற சமயத்தில் சொல்கிறாங்க, என் கண்ணுக்கு என் கண்ணுக்குட்டிக்கு மூணு கொம்பு இருக்கும், அதுதான் என் கன்றுன்னு சொல்கிறாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த கன்றுக்கு மூன்று கொம்பு இருக்குது. அவங்க சொன்ன மாதிரியே நடக்குது. அங்கே ஆட்டுக்கு காதில்லாமல் அவர்கள் திருவாய் மொ மொழிந்தபடி சென்றது. இங்கு அங்கே இல்லாமல் போச்சு, இங்கு உற்பத்தி ஆகுது. என் கண்ணுக்கு மூணு கொம்பு இருக்கும், மூன்று கண்டு மூன்று கொம்பு அந்த கம்புக்கு வருது. திருவாய் மலர்வின் உண்மைதனை தீர கண்ட நீதருமே பெருமாள் தமக்கே அளித்தனரே பெற்றார் முகமது மௌலானா. அதை பார்த்த நொத்தாரி என்ன என்ன செஞ்சாரு, அடடா அவங்க சொன்ன மாதிரியே இப்படி இருக்கே, இப்போ திருவாய் இந்த மலர்ந்தார்களே, இதனுடைய இத்தகைய வல்லமை உடையவர்களா என்று அதை அவர் மரியாதையாக வந்து அவங்கள்ட்ட ஒப்படைச்சார். இறை நேசர்களுடைய திருவாய் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உமருடைய நாவிலே இறைவன் பேசுகிறான்னு சொல்லி. அதே போல வலிமை அவர்கள் அவர் லிசானுல் ஹக் என்று சொல்லப்படும் ஹக்குடைய நாவு என்று வலிமாருடைய நாவை சொல்லுவாங்க. அவர் சொன்னால் அது அப்படியே நடந்துடும். அங்கே என்ன காரணம் காரியங்கிறோம் தேவையே இல்லை. அப்போ ஆட்டுக்கு காதெல்லாம் போயிடுச்சு, இங்கே கண்ணுக்கு கொம்பு முளைச்சிருச்சு. இப்போ இவங்க சிறப்பிற்குரிய இந்த சையத் முகமது மௌலானா அவருடைய குடும்பம் எங்கே இருக்குதுன்னு சொல்லி சங்கைமிகு ஷேகினார்கள் இந்த கவிதை தொடரிலே சொல்லுகின்றார்கள். இலங்கையின் தென்கரையினிலே இருக்கும் திக்கு வல்லையிலே வலிகளாரின் பிள்ளைகள் வாழ்ந்தனர் முகமது மௌலானா. அவங்க இவங்களுடைய பிள்ளைகள்னா திக்கு வல்லை, திக்கு வல்லையில தான் நமது குதுபுல் ஃபரீத் ஜமாலியா சையத் யாசின் மௌலானா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உதித்தார்கள். அங்கு இவங்களுடைய பிள்ளைகள் இவங்க வாழ்கிறாங்க. அதில் உம்மு ஹபீபா கண்ணேதான் உயர்ந்தோர் நின் வலியத்தாக தம்பியரோடு வாழ்ந்தவரின் தந்தை முகமது மௌலானா. உம்மு ஹபீபாங்கிறவங்க அதாவது யாசின் நாயகத்துடைய தாயார். அவங்க வலி வலியத்து, ஆண்களுக்கு வலின்னு சொல்கிறோம், வலியத்தாக இறைநேச சீமாட்டியாக பெண்மணியாக கண்மணியாக வாழ்ந்தவர்கள் அந்த அவங்களுடைய தந்தை தான் முகமது மௌலானா என்று சொல்லிட்டு, குத்துபாம் யாசின் மௌலானா கூர்த்த மதியார் குணக்குன்றம் பதியாம் அறிவு கடல் அவரின் கடல் இவரின் பாட்டன் முகமது மௌலானா. யார் யாசின் நாயகத்துடைய பாட்டனார் தான் நன்னா, தாயாரை பெற்றவங்க கூட நன்னா, பாட்டன் தான் முகமது மௌலானா என்று சொல்லி அவர்களது சிறப்பை இந்த நூலிலே பாடுகின்றார்கள்.
இவங்க சையத் முகமது மௌலானா வாழ்ந்தாங்க, வாழ்ந்து மறைஞ்சாங்க. மக்கள் மக்களால் மதிக்கப்பட்டார்கள். மக்களுக்கு ஏராளமான ஷரியத்துடைய தரியக்குத்துடைய வழிகளை காட்டினார்கள். கடை கடைசியில் இறைவு நாட்டப்பட்டு அவர்கள் மறைந்தார்கள். அவங்க எங்கே அடங்கியிருக்காங்கன்னு சொன்னால் வெளி வலிப்பிட்டி வலிப்பிட்டி மலைப்பள்ளியிலே மாண்பு மிக்க புகழுடனே வலிமார் தம்மோடு அடங்கினரே வலிகள் முகமது மௌலானா. வலிப்பட்டி அதாவது வலிகாமம் வலிப்பட்டி இந்த பகுதி வந்து வந்து வலிமார்கள் பகதாதிலிருந்து வந்த சையதுமார்கள்லாம் அந்த ஊரில் தான் அதிகமாக வாழ்ந்தாங்க. அந்த ஊரில் வாழ்ந்தவங்க அந்த பல வலிமார்கள் அந்த மலையில் ம மலைப்பள்ளிங்கிற ஒரு இடத்துல அவங்க பூரா அடக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து சிறப்பிற்குரிய சையது முகமது மௌலானா வலிப்பட்டி மலைப்பள்ளியிலே மாண்பு மிக்க புகழுடனே வலிமார் தம் வலிமார்கள் சூழ்ந்திருக்க அவர்கள் அங்கே அடக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சையது மௌலானாவுடைய சிறப்புகளை சொல்ல வராங்க. அரபு கலை மிக கற்றவர்கள், அரபு கலை மிக கற்றவர்கள், மிகப்பெரிய ஆலிம் மாபெரும் மேதை. நம்ம அதுக்கு உதாரணமாக வந்து அவங்களுடைய பிள்ளைகளாகிய யாசின் நாயகத்தை பாருங்கள், எவ்வளவு பெரிய மார்க்க மேதை. அவங்களுடைய பிள்ளையாகிய நமது ஜமா ஹலீலவன் மௌலானா நாயகத்தை பாருங்கள், அவங்க எவ்வளோ பெரிய மார்க்க மேதை, அறிவுலக மேதை, தமிழ் மேதை, அனைத்து கலையிலும் சிறந்தவர்கள். அதே போல அவர்களது பேரப்பிள்ளை யாசின் அலி மௌலானா அவர்கள் அதே போல மிகச்சிறந்த உயர்ந்த மேதைத்தன்மை உடையவர்களாக இன்று இந்த தரீகத்துல் ஹக்கியத்துல் காதிரியாவை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அரபு மிக கலை கற்றவர்கள், ஆலிமாக திகழ்ந்தவர்கள். அறவாழ்வதனை உத்தமமாய் அமைத்தார் முகமது மௌலானா. வலிமாருடைய தன்மை என்ன? குற்றம் குறைகள் களைந்தவர்கள், குணநலம் மிக்க தவ மேதை மற்றும் நன்மறை நாயகனின் வழியே வழியே முகமது மௌலானா. அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பகுதியை சொல்கிறாங்க. வறுமை தண்ணியில் வாழ்ந்தவர்கள், வறுமையில் வாழ்ந்தவங்க, வஞ்சகம் பெருமை ஆகியவை அறவே அற்ற தவசீலர் அண்ணல் முகமது மௌலானா. அவங்க வறுமையிலே வாழ்ந்தாலும் எந்த விதமான தீய குணங்களும் கண்ணிய குறைவான வாழ்க்கையும் அவர்கள் வா வாழவில்லை. உத்தமமும் கௌரவமும் கண்ணியமும் உயர்வும் உன்னத மெய்மையும் சுத்த சித்தம் மேன்மையும் துலங்கும் முகமது மௌலானா என்று முகமது மௌலானா அவர்களை போற்றி புகழ்ந்துவிட்டு ஜமாலியா சையீத் ஹலீலவன் மௌலானா நாயகம் அவர்கள் கடைசியில் ஒரு நூல் எப்படி அமையணும் என்பதற்கு அவங்களுடைய நூல்களை எடுத்து பார்த்தா தெரியும். அவங்க ஏறத்தாழ முப்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் நூல்களை உரைநடை, கவிதை, அரபியிலிருந்து மொழிபெயர்ப்பு என்று சிறப்பிற்குரிய நூல்களை தமிழகத்திற்கு தந்திருக்கின்றார்கள் நமது வாப்பா நாயகம் அவர்கள். ஒரு நூல் எப்படி அமையணும், எப்படி எழுதணும், அதான் எழுதுவதெல்லாம் எழுத்தல்ல.
அவங்க அழ அழகாக வந்து அவங்க அந்த நூலுக்கு பேர் வைக்கிறதுலேருந்து அந்த நூலை ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையும் எப்படி அதை கொண்டு போகணும், அந்த அரும்பொருள் சொல்லுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. அந்த நூலை படிக்கிறவங்களுக்கு அது தெரியாத போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அரிய சொல்கள் வரப்போ அது கடைசியில் விளக்கம் கொடுப்பாங்க. அதுபோல் அவங்க நூல் எழுதுகிறப்ப ஒரு அருமையான ஒரு வடிவத்தை அமைச்சு கொடுப்பாங்க. அதில் இதில் கடைசியாக என்ன செய்கிறாங்க, பிரார்த்தனை வைக்கிறாங்க. இப்போ வலிமார்களையும் நான் புகழ்ந்தோம், அவங்கள வசீலாவை வச்சு அவங்கள துவா கேட்கணும்னா அருமையான துவாவை இந்த இறைவழி சையத் முகமது மௌலானா என்ற நூலிலே அவர்கள் அமைத்து தந்திருக்கிறார்கள். இதனை ஓதும் பொழுது நாம் தினசரி அல்லது நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் இந்த துவாவை ஓதுறப்ப அல்லாஹ்வுடைய கிருபையினால், ரசூல் சலாத்துடைய பரக்கத்தினால், அவருடைய பேரப்பிள்ளையுடைய பரக்கத்தினால் நமக்கு ஏராளமான நன்மைகள் வந்து சேரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவங்க சொல்றாங்க, பிரார்த்தனை தெரிந்தும் அறிந்தும் அறியாதும் செய்த பாவம் யாவையுமே இறைவா பொறுப்பாய் உன் வலியின் பொருட்டால் முகமது மௌலானா, முகமது மௌலானாவுடைய பொருட்டால எங்களுடைய பாவத்தெல்லாம் நீ மன்னிச்சிரு அப்படின்னு செயல்வதோட கேட்பதோட சிரமம் துன்பம் துயரிவைகள் சிறிதும் வந்தே அணுகாது இறைவா காத்தருள் உன் வழியின் பொருட்டால் முகமது மௌலானா. மக்கள் சிரமப்படக்கூடாது, இந்த சிரமம்லாம் எங்களை விட்டு நீங்கணும், நீங்கள் கேளுங்க. அப்புறம் குறைகள் நோய்கள் ஆபத்து குற்றம் குரோதம் அணுகாமல் இறைவா காத்தருள் உன் வழியின் பொருட்டால் முகம்மது மௌலானா என்று கேட்கச் சொல்லுகின்றார்கள். நிறைந்த நாட்டம் தேட்டமெல்லாம் உறைந்த உள்ள குறையெல்லாம் குறைகளெல்லாம் இறைவா நிறைவே நிறைவேற்று உன் வழியின் பொருட்டால் முகமது மௌலானா என்று சொல்லி சொல்றாங்க. மறைவா இருந்தே அணுகுதற்கு வரவே இருக்கும் ஊழ்வினையை இறைவா நீக்கிடு உன் வழியின் பொருட்டால் முகமது மௌலானா. மறைவா இருந்து நமக்கு தெரியாம வரக்கூடிய இந்த நசீப் என்று சொல்லக்கூடிய ஊழ் வினை இருக்கு பார்த்தீங்களா, அது நம்மளை வந்து மனுஷனை பாடா படுத்திடும். அது மறைவா இருந்து நம்ம கண்ணுக்கு தெரியாம வருவதற்கு இருக்கும், அதை நீக்கி விடு இறைவா என்று அழகாக துவா கேட்கின்றார்கள். அப்புறம் சொல்றாங்க, மனிதன் தொழில் செஞ்சால் தானே நல்ல வாழ்க்கை வாழ முடியும். சொல்றாங்க, திறம்பட செய்ய தொழிலின்றி திகைத்தே உன்னை நாடுவதற்கு இறைவா தொழில் அருள் உன் வழியின் பொருட்டால் முகமது மௌலானா. தொழிலை யாருக்கும் வியாபாரத்தில் விருத்தி இல்லையா, தொழில் இல்லையா, அவங்கெல்லாம் இந்த துவாவை கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இது நிறைவேறும். நிறை பொருள் இன்றி பணமின்றி நித்தம் வறுமையில் வாடுபவர்க்கு இறைவா வாழ்வருள் உன் வழியின் பொருட்டால் முகமது மௌலானா. இறைவா, பொருள் இல்லாமல் பணம் இல்லாமல் நித்தம் வறுமையில் வா வாடுறவங்களுக்கு இந்த முகமது மௌலானா பொருட்டால் நல்ல வாழ்க்கை அருள் என்று கேட்பதோடு, குறையேறும் அன்னை தந்தையருக்கு குழந்தைகள் இல்லால் யாவருக்கும் இறைவா அருள் புரி உன் வலியின் பொருட்டால் முகமது மௌலானாங்கிறாங்க. அதாவது இறைவா, எங்கள் பெற்றோருக்கும் எங்கள் குழந்தைகளுக்கும் சந்ததிகளுக்கும் நீ அருள் புரி என்று இந்த நூலினை அவர்கள் நிறைவு செய்ய வருகின்றார்கள். இந்த நூலினை சங்கை மிகு வாப்பான் அவர்கள் எழுதி இதனை வெளியிட்டவர் திண்டுக்கலைச் சேர்ந்த பேராசிரியர், ஆங்கில பேராசிரியர் முகமது ஹனி என்பவர். அவருக்கும் அல்லாஹ், ஏண்டா அவர் வந்து இப்போ அதை வாப்பாநாயகத்திட்ட வாங்கி மிக விருப்பமாக இது பிரிண்ட் பண்ணி கொடுத்ததுனால இன்று நம்ம கையில் அது தவழுது. இது இந்த நூலை நீங்கள் பாருங்கள். இதுதான் அந்த நூல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே வெளியிட்ட நூல். இப்போது இது மறுபதிப்பு வந்து விட்டது. மறுபதிப்பு இப்போது புதிய அட்டை போட்டு அழகாக இருக்குது. இது கிடைக்குது. நம்ம திருச்சி மதரசத்துல் ஹசன் ஃபி ஜாமியாசின் அரபு கல்லூரியில் இது வச்சிருக்கிறாங்க. இதை நம்ம வாங்கி படிக்கலாம். இது ஒவ்வொரு வீட்லையும் இருக்கணும். இருந்தால் இதிலிருந்து நாம் பயனை பெறலாம். இந்த துவாவின் மூலம் நமது வாழ்க்கையை வளம் பெறலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தனது அருளால் தனது ஹபீபாகிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால், இறை நேசர்கள் பொருட்டால், இந்த சங்கைமிக்க திருக்குடும்பத்தாரின் பொருட்டால், சையத் முகமது மௌலானா அவர்கள் பொருட்டால், நம்ம யாசின் நாயகம், ஜமாலியா மௌலானா நாயகம் அனைவர் பொருட்டாலும், நமது சங்கை மிகு ஷேக்நாயகம் பொருட்டாலும், இன்றைக்கு ஷேகாக வாழக்கூடிய யாசின் அலி நாயகம் அவர்கள் பொருட்டாலும் அல்லாஹ் நம் நாட்டங்கள் அனைய அனைத்தையும் நிறைவேற்றி நல்வாழ்வு இம்மை மறுமையிலும் நல்வாழ்வு வாழ வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.